அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த சிவசூத்ரால வந்து நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு வரோம். இதில் நிறைய பேர் பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நிறைய கேள்விகளும் கேட்குறீங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பதில் கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். சில வீடியோக்களும் அந்த கேள்விகளுக்கு பதிலாக வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் இதுதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவெல்லாம் போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வரும். நாங்கள் வந்து ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் வந்து இங்கே வந்து சொல்கிறது இல்லை. எங்கள் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் எங்களுக்கு கொடுத்த கலையையும் அதே மாதிரி எங்களுடைய அனுபவத்தையும் எங்கள் குரு நம்ம பொதுவான வாழ்க்கைக்கு, இல்லற வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே கொடுத்த சொற்பொழிவுகளையும் சேர்த்து உங்களுக்கு வந்து பதிவுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க. இன்னும் நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் இது பயனடையட்டும். நாங்கள் ரொம்ப லாங் வீடியோ போடுறது இல்லை. ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஷார்ட் வீடியோவாக இருந்தால் ஈஸியாக இருக்கும்ன்ற அதிகபட்சம் பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து வீடியோ போடுறது இல்லை. ஸோ எல்லாரும் பாருங்கள், முழுசாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் உபதேசம் வாங்கணும் இல்லை வந்து மெடிடேஷன் கற்றுக்கணுன்ட்டு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா கமெண்ட்ஸ்லேருந்து போடலாம். ஸோ நாங்கள் வந்து உங்களை தொடர்பு கொள்வோம். வாங்க, இன்னைக்கான சுவாரஸ்யமான பதிவுக்குள்ளே போவோம். ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். பேசும்போது வந்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னா வந்து நான் கடவுள் பக்தி அதிகமாக வைக்கிறேன், கடவுளை வந்துட்டு அதிகமாக நம்புகிறேன் அந்த எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார் அவர். ஸோ அந்த சொற்பொழிவு அப்படியே போய்கிட்டே இருந்தது. அவருடைய கடவுள் பக்தியை பற்றியே எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ எனக்கு வந்துட்டு ஒரு அழகான கதை ஞாபகம் வந்தது. நான் அவர்கிட்ட அந்த கதையை சொன்னேன். ஸோ நானும் உங்ககிட்ட அந்த கதையை சொல்கிறேன். ஸோ நம்ம பக்தின்றது இல்லை கடவுள் நம்பிக்கைன்னு நம்ம வச்சிருக்கிறது எந்த மாதிரி வச்சிருக்கோன்ட்டு புரிஞ்சுப்போம். முதல்ல நம்ம ஏதாவது ஒரு இப்போ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு நம்ம போகிறது ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் எல்லாருக்கும் அந்த குடுப்பனை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அவர்கள் வரவழி அவர்கள் வரவழைத்தால் மட்டுமே நம்மால் வந்து போக முடியும். ஸோ அந்த மாதிரி சமாதிகளுக்கு உங்களுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சிதுன்னா தவிர்க்கவே தவிர்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் போங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தியான பயிற்சி, அங்கே போயிட்டு இது வேணும் அது வேணும்னு வேண்டாதீங்க. கம்முன்னு கண்ணை மூடிக்கிட்டு அந்த எந்த சித்தர் சமாதிக்கு போனீங்களோ அவர் உருவப்படம் இருந்ததுன்னா அதை பார்த்துட்டு அந்த ஒரு கண்ணை மூடிக்கிட்டு அந்த உருவப்படத்தை மட்டும் பாருங்க. இல்லை உங்கள் மூச்சை மட்டும் கவனிங்க. நம்ம என்ன பெரிய தப்பு பண்ணுறோம்னா வந்து சாதாரணமாக கோவிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டுதல் வைக்கிற மாதிரி சித்தர்கள் சமாதிகளுக்கும் போயிட்டு நம்ம வேண்டுதல் வைக்கிறோம். அவங்க வந்து நம்மளை வான்னு சொல்லி கூப்பிட்டதால தான் நம்ம அந்த இடத்துக்கு போயிருக்கோம். அங்கே போயிட்டு வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. அங்கே போயிட்டு அமைதியாக உட்காரும் போது அவங்களே உங்களுக்கு என்ன வேணும்ன்ட்டு பார்த்துப்பாங்க. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஜீவ சமாதிகளுக்கு போகிறதுக்கு தயவு செஞ்சு போங்க. இந்நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு தவிர்க்காதீங்க. வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் கடவுளில் வந்து எப்படி கடவுள் நம்பிக்கை எப்படி வைத்துள்ளார் அதை பற்றி எல்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகம் வந்தது. அவர்கிட்ட சொன்னேன் நான் அந்த கதையை அந்த கதையை உங்ககிட்டயும் பகிரலான்ட்டு பதிவு வந்து உங்களுக்காக போடுறேன் நான். ஸோ மகாவிஷ்ணு வந்து அவர் படுத்துட்டு இருந்தார் ஆனந்த சனி. நாரதர் வந்துட்டு போறாரு. போயிட்டு வந்து நான் மகாவிஷ்ணு கிட்ட கேட்குறாரு, என்ன சமய வணக்கம் என்று சொல்றாரு. சொல்லவே மகாவிஷ்ணு வந்துட்டு அப்படியே தலையாட்டிட்டு கம்முன்னு பார்த்துட்டே இருக்காரு பூலோகத்தை. பார்த்துக்கிட்டே இருக்கவே என்ன அவ்வளோ சுவாரஸ்யமா பார்க்குறீங்கன்னு சொல்லவே, பாரு ரெண்டு பக்தர்கள் இருக்காங்கல்ல காமிக்கிறாரு. ஸோ நாரதரும் பார்க்குறாரு. இப்போ அதில் ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா வந்து மிகுந்த செல்வமிக்க ஆள், அந்த ஊர்லேயே பெரிய வியாபாரி. ஸோ அந்த மாதிரி ஒரு வியாபாரியாக இருக்காரு. இன்னொருத்தர் பார்த்தோம்னா அதே ஊரில் வந்து ஒரு செருப்பு தைக்கிற ரொம்ப ஏழை, ஒரு சின்ன கடை, சின்ன கடைன்னா பிளாட்ஃபார்மில் சின்ன கடை, அங்கேயே தான் சாப்பிட்றது, அங்கேயே தான் இருக்கிறது, அங்கேயே தான் செருப்பு தைக்கிறது, அந்த மாதிரி இருக்காரு. ஸோ மகாவிஷ்ணு என்ன சொல்றாருன்னா வந்துட்டு நீங்கள் ரெண்டு போயிட்டு அந்த ரெண்டு பேருக்கிட்டையும் பேசுங்க. பேசும்போது அவங்க கேட்பாங்க மகாவிஷ்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு என்று கேட்பாங்க. கேட்கும்போது அவர் சொல்லுங்க அவங்க கிட்ட, அவர் வந்து பிஸியா வந்து ஊசியில யானையை கோத்துக்கிட்டு இருக்காரு. உள்ள அந்த ஊசி சின்ன துவாரம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள யானையை வந்து உள்ள விட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுங்க. நாரதர் சிரிப்பாரு. நாரதர் சிரிப்பார், இதையே நான் சொல்லணும், இல்லை நீங்க போய் சொல்லுங்கன்னு சொல்லுவார். சரி, நாரதர் நேராக பூலோகத்துக்கு வந்துட்டு நேராக அந்த ஃபர்ஸ்ட் செல்வந்தர்கிட்ட போகலான்ட்டு போயிருப்பார். செல்வந்தருடைய தினசரி காலை எப்படி ஆரம்பிக்கும்னா, எழுந்துக்கும் போதே நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு தான் எழுந்துப்பாரு. மிகுந்த பக்திமான். என்ன பண்ணுவான்னா காலையில எழுந்ததும் சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு விஷ்ணு நாமங்கள் எல்லாம் சொல்லி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் ஆகும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளில வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து காலை உணவை எடுத்துப்பார். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து அவர் வந்து வேலைக்கு போவார். இதுதான் அவரோட ரொட்டீன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கவே நாரதர் போவார் கிளம்புற. போகும்போது அவங்க வந்து கூப்பிட்டு வீட்டில் உட்கார வைப்பாங்க. அவங்க மனைவி சொல்வார், இவர் பூஜையில் இருக்காரு, ஸோ இப்போ டிஸ்டர்ப் பண்ண முடியாது, நீங்கள் குறைஞ்சது ஒரு மூணு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணணும், இல்லைன்னா போயிட்டு வரதா இருந்தால் எங்கேயாவது போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது நாரதர் சொல்லுவார், இல்லை இல்லை அவர்கிட்ட போய் சொல்லுங்க, நாராயணன் தான் என்னை அமிச்சாரு, மகாவிஷ்ணு தான் என்னை அமிச்சாரு, ஸோ அவர்கிட்ட போய் சொல்லுங்க நான் வந்திருக்கேன்ட்டு. அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க தப் மன்னிச்சுக்கோங்க, அவர் வந்து யார் வந்தாலும் அந்த பூஜையை விட்டு கலைச்சி வரமாட்டார், அதனால நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லுவேன். நாரதர் வந்து கம்முன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார். நாரதர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவே இவர் பூஜையெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து யார் யார் வந்திருக்காங்கன்னு கூட பார்க்கல, நேராக வந்து கோயிலுக்கு போயிட்டு கோயில் எல்லாம் அவருடைய பிரார்த்தனை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரவே நாரதரை பார்க்குறாரு. வணக்கம் சாமி, உங்களை வந்து நான் பூஜையை முடிச்சுட்டு வர வரைக்கும் யார்கிட்டையும் பேச மாட்டேன், யாரையும் பார்க்க மாட்டேன், அதனால உங்களை கவனிக்கல, தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிக்கோன்னு சொல்லுவேன். நாரதரும் வந்து இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, எப்படி போகுது பூஜை எல்லாம் எல்லாம் கேட்கவே ஏதோ அவருடைய தயவுல வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு, இல்லை என்ன நாராயணன் தான் அமிச்சாரு, இந்த மாதிரி மகாவிஷ்ணு தான் அமிச்சாரு, உங்களை வந்து பார்த்துட்டு வர சொல்லி அமிச்சாருன்னு சொல்லி இவருக்கு ரொம்ப சந்தோஷமா, ஓ அப்படியா அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்குன்னு சொல்லிட்டு கேட்பாரு. நான் மகாவிஷ்ணு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் பண்ற பூஜையெல்லாம் அவருக்கு தெரியுதா, அவர் பார்க்குறாரா, நான் பண்ற பூஜையெல்லாம் எப்படி பண்றேன், அவர் ஏதாவது சொன்னாரா, வேற ஏதாவது பண்ணணும்னு சொன்னாரா, ஏதாவது கேட்டாரான்ட்டு கேட்கும்போது வந்து நாரதர் சொல்றாரு, அவரெங்க அவர் பயங்கர பிஸியா இருக்காரு, அவருக்கு வந்து நேரமே இல்லை, அவர் வந்து பிஸியா வந்து ஊசியில வந்து யானையை கோத்துக்கிட்டு இருக்காரு, அவர் உங்க பூஜையெல்லாம் கவனிக்கல, காலையில கிளம்புற கவனிக்கிறது இல்லை, அவர் பிஸியா இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து இந்த பணக்கார வியாபாரிக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடும். ஷாக் ஆயிட்டு என்ன சொல்றீங்க, நான் அவரே நினச்சி இங்கே பூ இவ்வளோ பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா அவர் இதெல்லாம் பார்க்கறதே இல்லைன்னு சொல்றீங்க, என்னங்க இப்படி சொல்றீங்களேன்ட்டு கேட்குவேன். ஆமா ஆமா, அவர் ரொம்ப பிஸியா யானையை கோத்துக்கிட்டு இருக்காரு ஊசியில, அதனால அவர் கவனிக்கல என்று சொல்லும் போது இவர் வந்து என்னது மகாவிஷ்ணு போய் யானையில யானையை எடுத்து ஊசியில கோக்குறாரு, ஊசியின் ஓட்டையில துவாரத்துல எப்படியாவது யானையை எங்கேயாவது கோக்க முடியுமா, இதெல்லாம் நடக்கிற காரியமா, அவ்வளோ பெரிய கடவுளா இருக்காரு, அவருக்கு தெரியாது, அது அது மாதிரி பண்ண முடியாதுன்னு அவரே அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து மக்கள் என்ன பண்றாங்க, அவர் எவ்வளோ பேர் வேண்டுறாங்க, அவர் எவ்வளோ பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லது பண்றது தானே அவருடைய வேலை, யானை எதுக்கு அதில் போய் கோக்குறாரு, இது கூட தெரியாதா அவருக்கு என்று சொல்லுவேன். நாராயணன் வந்து அப்படியா அப்படியா சரின்னு கேட்டுட்டு நாரதர் வந்து சரி ஓகே அப்படியா அப்படியான்னு எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு சரி ஓகேன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக செருப்பு தைக்கிறவர்கிட்ட வர்றாரு. செருப்பு தைக்கிறவருடைய டெய்லி ரொட்டீன் பார்த்தீங்கன்னா அங்கேயே படுக்கிறது, அங்கேயே எழுந்துக்கிறது இல்லை, கிளம்புற எழுந்துப்பாரு. ஒரே ஒரு சின்ன நம்ம கேல தினசரி கேலண்டர் வரும் இல்லையா, அந்த மாதிரி கேலண்டர்ல மகாவிஷ்ணு போட்டோ இருக்கு, அதை கும்பிடுவாரு. கும்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவருடைய ரொட்டீன், செருப்பு தைக்கிற வேலையை வந்து ரொட்டீன் ஆரம்பிச்சிடுவார். இதுதான் அவருடைய டெய்லி ரொட்டீன். ஈவினிங் வரைக்கும் மதியம் சாப்பிட்ற வேலை, மற்ற வேலையை தவிர்த்து நைட் வரைக்கும் தைப்பார், மறுபடியும் அங்கேயே படுத்துடுவார். கிளம்புற எழுந்து மறுபடியும் இதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவருடைய ரொட்டீன். ஸோ அங்கே நாரதர் போவே வந்துட்டு வாங்க என்ன இந்த மாதிரி மகாவிஷ்ணு அமிச்சார் என்ன சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம், என்ன சாப்பிட்றேன் ஏது சாப்பிட்றேன், இல்லை இல்லை எதுவும் வேணாம் எனக்கு என்று சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு இருக்கும்போது நாரதர் கிட்ட அப்படியே பேசிட்டு போய் இவர் கேட்பாரு, மகாவிஷ்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஐயா சாமி ரொம்ப பிஸியா இருக்காரா, எவ்வளோ வேலை இருக்கும்ல அவருக்கு, போலும் உலகத்தையே காப்பாத்துற தெய்வம், அவருக்கு எவ்வளோ வேலை இருக்கும் இல்லைன்னு சொல்லி பேசும்போது, இல்லை இல்லை அப்படி ஒன்றும் பெரிய வேலை இல்லை, அவர் வந்து ஊசி துவாரத்துல வந்து யானையை செலுத்திக்கிட்டு இருக்காரு, அதுதான் அவர் பிஸியா இருக்காரு, மற்றபடி வேற எதுவும் வேலை இல்லை. உடனே இந்த செருப்பு தைக்கிறவர் வந்து அவர் என்ன சொல்லுவாருன்னா வந்து, இந்த என்னது மகாவிஷ்ணு ஊசி துவாரத்துல யானை தொலைக்கிறார், அவரு எவ்வளோ பெரிய கடவுள், அவர் இந்த உலகத்தையே ரட்சிக்கிறவரு, அவருக்கு என்ன அது என்ன பெரிய கஷ்டமான வேலையா, அவர் வாயிலேயே பிரபஞ்சத்தை காட்டினவர், அந்த லோகத்தை காட்டினவர், மலையையே சுண்டுவரல்ல தூக்குனவர், அவருக்கு இது என்ன பெரிய கஷ்டம், அவர் என்னென்னலாம் பண்ணலாமே என்று சொல்லி சொல்லுவார். ஸோ நாரதருக்கு வந்து கேட்டதும் ஒரே ஆச்சரியமாயிடும். நேராக மகாவிஷ்ணு கிட்ட போவார். மகாவிஷ்ணு கிட்ட போனதும் வந்து இந்த மாதிரி வந்து இவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. மகாவிஷ்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், என்னை நம்பி நிறைய பேர் வேண்டுறாங்க, ஆனா நான் அது பண்ணுவேன்னா அவங்களுக்கு அன்ற நம்பிக்கை இல்லை. அந்த பணக்காரர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் பூஜைகள் பண்றாரு, எல்லாமே பண்றாரு, ஆனா அதை வந்து நான் பார்க்கணும், நான் அவருக்கு வந்து இன்னும் நிறைய ஆசை வழங்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரே தவிர்த்து என்னால் இது பண்ண முடியும், நான் வந்து எனக்கு இதை விட பெரிய சக்தி இருக்குன்னு அவருக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அதே இவர் ரெண்டாவது போனவர்கிட்ட கேட்கும்போது உலகத்தையே அளக்கிறவர் அவருக்கு என்ன அது என்ன பெரிய விஷயமான்ட்டு நம்பிக்கை வச்சாரு என்று சொல்லிட்டு சொல்லுவார். இந்த கதையிலேருந்து நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளும் கோயிலுக்கு போகிறோம், கடவுளை வேண்டுறோம், எனக்கு இது வேணும் அது வேணும் எல்லாமே வைக்கிறோம். ஆனால் நம்ம என்னுடைய பிரார்த்தனையை வச்சிட்டேன் அவன் பார்த்துப்பான்ற நம்பிக்கை நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து வரதில்லை. வெகு சிலருக்கு தான் அந்த நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் இருக்கு. இது எனக்கு வேணும்ன்ற அந்த பிரார்த்தனையை நம்ம கோயில்ல போயிட்டோ இல்லை கடவுள் வேண்டும் பொழுதோ ஏதோ ஒன்று வேண்டும் போது இந்த உலக வாழ்க்கைக்கு இது எனக்கு வேணும்ன்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம செலுத்திட்ட அப்புறம் நம்ம வந்து பூர்த்தியா அது வந்து நம்மளுக்கு கிடைச்சா மாதிரி அந்த நம்பிக்கை என்ற ஒரு விஷயத்த வைக்கணும். அந்த நம்பிக்கை என்ற ஒரு விஷயத்த வச்சாதான் நம்மளுக்கு வந்து அது கண்டிப்பா நடக்கும். நம்மள நிறைய பேர் நம்ம என்ன பெரிய தப்பு பண்ணிடுறோம்னா, பிரார்த்தனை பண்றோம், நடக்குமா நடக்காதா, வேண்டமே நடக்குமா நடக்காதா, வேண்டமே நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி தான் நம்ம போய்கிட்டு இருக்குமே தவிர்த்து, நான் எனக்கு அந்த இறை சக்தின்ற ஒரு விஷயம், நான் கோயிலில் போய் வேண்டன அந்த இறை சக்தி என்ற ஒரு விஷயம் வந்து நான் கேட்டது எனக்கு கண்டிப்பாக கொடுக்கும், எனக்கு அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைன்ற நம்பிக்கை நம்ம வைக்கிறது இல்லை. நம்ம அங்க தப்பு என்ன பண்றோம்னா வியாபாரம் பண்றோம். எனக்கு இது நடந்ததுன்னா நான் இது பண்றேன், எனக்கு இது நடந்தா நான் ஏறியே திருப்பதி வரேன், நடந்து வரேன், இல்லை உண்டியில இவ்வளோ காணிக்கை போடுறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், அழகு குத்திக்கிறேன், இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா வியாபாரமா விற்கிறோம். சி பக்தியில இந்த விஷயம் எல்லாம் பண்றது வேற, ஆனா நான் வேண்டுதலுக்கு பண்றது சற்று நேர்மறையான விஷயமாகும். நீங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அந்த கடவுள் மேல எந்த கடவுளா இருந்தாலும் இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், இயேசுவா இருக்கட்டும், பிரம்மாவா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், மகேஸ்வரனாவும் இருக்கட்டும், இல்ல சக்தியாவும் இருக்கட்டும், எந்த கடவுள்கிட்ட நீங்க நம்பிக்கை வைத்து வேண்டுகிறீர்களோ அந்த நம்பிக்கையை மாற்றாதீர்கள். நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா நம்ம வேண்டுதலை மேல ஃபோக்கஸ் பண்றோம். கண்டிப்பா நான் இங்க வேணும்னா எனக்கு நடக்கும் அந்த நம்பிக்கையை விட்டுடுறோம். யோசிச்சு பாருங்க கொஞ்சம். நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்றோம், நம்ம எல்லாருமே எனக்கு இது வேணும் அது வேணும்னு வேண்டுறோம். கடைசியில என்ன ஆகுதுன்னா நம்ம வேண்டிட்டு எனக்கு இது கிடைச்சா நான் இந்த பிரார்த்தனை பண்றேன், இல்லை இந்த விஷயம் பண்றேன், ஆறு வாரம் வரேன் எல்லாமே சொல்றமே தவிர்த்து வேண்டிட்டு எனக்கு கட்டாயம் நம்பிக்கை இருக்கு, நான் கண் கும்பிடுற கடவுள் வந்து என்னை கைவிட மாட்டாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் கடவுள் என்னை காப்பாற்றுவாரு, கடவுள் நினைச்சாருன்னா முடியும், அந்த சக்தி நடஞ்சது, அந்த சக்திக்கு வந்து பரம்பொருள் என்ற ஒரு சக்தி என்னை வந்து காப்பாற்றும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, இது நடக்கும் எனக்கு கண்டிப்பான்ற வச்சு பாருங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு வந்து நடக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் போடுங்க. எத்தனை பேருக்கு வந்துட்டு நீங்க நினைச்ச விஷயம் நடக்குதுன்ட்டு உங்க கமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் முடிஞ்சிருக்கும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.